Hi viewers, welcome to my YouTube channel Sathya Creations. So இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, Makkal Thilagam MGR அவர்கள் நடித்த இரட்டை வேட திரைப்படங்களின் தொகுப்பை நம்ம பார்க்க போகிறோம். இந்த காணொலியை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட பேராதரவுக்கு மிக்க மிக்க நன்றி. முதல் முதல்ல ஒரு நடிகர் வந்து இரட்டை வேட படங்கள் நடித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா PU Chinnappa அவர்கள். அதாவது 1940வது வருஷம் உத்தம புத்திரன் ஒரு படம் வந்திருக்கு. அதில் அவர் வந்து இரட்டை வேடங்கள் நடிச்சிருக்கார். அது வந்து tamil ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் அதுதான் முதல் இரட்டை வேட திரைப்படம். அதுக்கப்புறம் நிறைய படங்கள் வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு காணொலியில் நம்ம குறிப்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Makkal Thilagam MGR அவர்கள் நடித்த இரட்டை வேடங்கள் திரைப்படங்கள் எத்தனை, அவை என்னென்னன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதன் முதலில் Makkal Thilagam MGR அவர்கள் இரட்டை வேடம் ஏற்று நடித்த திரைப்படம் நாடோடி மன்னன். 1958வது வருடம் இந்த மிகப்பெரிய பொருட்செலவில் MGR பிக்சர்ஸ் தயாரிப்பில் MGR அவர்கள் முதல் முதலில் டைரக்ட் செய்த திரைப்படம். முதல் முதலில் இரட்டை வேட சரித்திரத்தில் வீராங்கன் மார்த்தாண்டன் என்ற இரண்டு கதாபாத்திரங்கள் தாங்கி நடித்த திரைப்படம் நாடோடி மன்னன். மன்னனாக மார்த்தாண்டன் வரும் காட்சிகளும் நாட்டின் நலனுக்காக பாடுபட்டு மக்களின் குறை தீர்க்கும் நாடோடி வீராங்கன் மன்னனாக வந்து மக்களுக்கு தேவையான சட்டங்களை நிறைவேற்றுவதும், வீராங்கன் மார்த்தாண்டன் இருவரின் சண்டை காட்சிகளும் திரையில் படமாக்கிய விதம் முந்தைய திரைப்படங்களில் மட்டுமல்ல இன்றைய திரைப்படங்களுக்கும் ஒரு சவாலாக அமைந்துள்ளது. அடுத்து ராஜா தேசிங்கு. இந்த திரைப்படம் 1960ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படம் செஞ்சியை ஆண்ட ராஜா தேசிங்கு மன்னனின் வரலாற்று திரைக்காவியம். இதில் மன்னன் ராஜா தேசிங்காகவும் தாவூத் கானாகவும் MGR நடித்திருந்தார். அடுத்து அரசிளங்குமரி 1961இல் இந்த திரைப்படம் வெளிவந்தது. இதில் தந்தை குணசேகரனாகவும் மகன் அறிவழகனாகவும் கதாபாத்திரத்தில் MGR நடித்திருந்தார். நான்காவது திரைப்படம் கலையரசி 1963ஆம் ஆண்டும் வெளிவந்தது. இந்தியாவின் முதல் விண்வெளி மற்றும் வேற்று கிரகவாசியை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம், முதல் சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி. இதில் ஒரு கதாபாத்திரம் MGR அவர்கள் வேற்று கிரகவாசி ஏலியனாக நடித்திருப்பார். அடுத்து 1965ஆம் ஆண்டில் விஜயா கம்பைன்ஸ் தயாரிப்பில் வெளிவந்த வெற்றி திரைப்படம் எங்கள் வீட்டு பிள்ளை. பின்னாளில் இந்த திரைப்படத்தை தழுவி பல திரைப்படங்கள் வெளிவந்துள்ளன. உதாரணமாக வாணி ராணி, அதிசய பிறவி போன்ற திரைப்படங்கள். இந்த திரைப்படத்தில் Makkal Thilagam MGR அவர்கள் ராமு, இளங்கோ என்ற இரண்டு கதாபாத்திரங்களை ஏற்று நடித்திருந்தார். இந்த இரண்டு கதாபாத்திரங்களுக்கும் மிகவும் அற்புதமாக நடித்திருப்பார். அப்பாவி ராமுவாகவும் எதிரிகளை பந்தாடு வீரனாகவும் MGR அவர்கள் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார். எங்கள் வீட்டு பிள்ளையை தொடர்ந்து அதே ஆண்டில் 1965ஆம் ஆண்டு இறுதியில் மோகன் புரொடக்ஷன் தயாரிப்பில் வெளிவந்தது ஆசைமுகம். இந்த திரைப்படத்தில் பிளாஸ்டிக் சர்ஜரி, முகமாற்று அறுவை சிகிச்சை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட திரைப்படம். மனோகர், வஜ்ரவேலு என்ற இரண்டு கதாபாத்திரங்களில் MGR அவர்கள் நடித்திருந்தார். அடுத்ததாக தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் 1968ஆம் ஆண்டு வெளிவந்த தேர் திருவிழா. இந்த திரைப்படத்தில் Makkal Thilagam MGR அவர்கள் இரண்டு கதாபாத்திரங்கள் நடித்திருப்பார். ஒன்று சரவணன், மற்றொன்று புரட்சி நடிகராக சில காட்சிகளில் மட்டும் தோன்றுவார். தேவர் பிலிம் சார்பில் Makkal Thilagam MGR அவர்கள் இரண்டு கதாபாத்திரங்கள் ஏற்று நடித்த ஒரே திரைப்படம் தேர் திருவிழா. சரவணா ஸ்கிரீன்ஸ் தயாரிப்பில் 1968ஆம் ஆண்டு கே. சங்கர் இயக்கத்தில் இந்திய tamil மொழி உளவு திரைப்படமாக வெளிவந்தது குடியிருந்த கோயில். இந்த திரைப்படத்தில் Makkal Thilagam MGR அவர்கள் ஆனந்த், சேகர் என்ற இரண்டு கதாபாத்திரங்களில் நடித்திருந்தார். இந்த திரைப்படத்தில் சிறப்பாக நடித்ததற்காக தமிழ்நாடு ஸ்டேட் ஃபிலிம் அவார்டு முதல் முறையாக Makkal Thilagam MGR அவர்களுக்கு சிறந்த நடிகருக்கான விருதை கொடுத்து கௌரவித்தது. 1969ஆம் வருடம் MGR பிக்சர்ஸ் தயாரிப்பில் வெளிவந்த அடிமை பெண். இந்த திரைப்படத்தில் Makkal Thilagam MGR மற்றும் ஜெயலலிதா இருவருமே இரண்டு கதாபாத்திரங்கள் நடித்திருந்தனர். Makkal Thilagam MGR அவர்கள் வேங்கைய மலையான், வேங்கையன் என இரண்டு கதாபாத்திரங்கள். இந்த திரைப்படத்தை கே. சங்கர் அவர்கள் டைரக்ட் செய்திருக்கிறார். ஜெயந்தி பிலிம்ஸ் தயாரிப்பில் 1970ஆம் வருடம் வெளிவந்த திரைப்படம் மாட்டுக்கார வேலன். இந்த திரைப்படத்தில் Makkal Thilagam MGR அவர்கள் மாட்டுக்கார வேலனாகவும் வக்கீல் ரகுவாகவும் நடித்திருப்பார். அதே வருடம் 1970ஆம் வருடம் மேகலா பிக்சர்ஸ் தயாரிப்பில் வெளிவந்த திரைப்படம் எங்கள் தங்கம். இந்த திரைப்படத்தில் Makkal Thilagam MGR அவர்கள் தங்கம் என்ற கதாபாத்திரம் ஏற்று நடித்திருந்தார். இதில் இன்னொரு கதாபாத்திரமாக Makkal Thilagam MGR அவர்கள் சிறு சேமிப்புத்துறை அமைச்சராகவே சில காட்சிகளில் நடித்திருப்பார். 1971ஆம் வருடம் வெளிவந்த திரைப்படம் நீரும் நெருப்பும். இந்த திரைப்படத்தில் ஒட்டி பிறந்த இரட்டை சகோதரர்கள் தங்களுடைய ராஜ்யத்தை மீட்டெடுக்கும் திரைக்கதையாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் Makkal Thilagam MGR அவர்கள் மணிவண்ணன், கரிகாலன் என்ற இரண்டு கதாபாத்திரங்களை ஏற்று நடித்திருந்தார். 1973ஆம் ஆண்டு MGR பிக்சர்ஸ் தயாரிப்பில் வெளிவந்த மிக பெரும் வெற்றி காவியமாக அமைந்தது உலகம் சுற்று வாலிபன். இந்த திரைப்படம் 200 நாட்களுக்கு மேல் ஓடியது. இதில் Makkal Thilagam MGR அவர்கள் விஞ்ஞானி முருகனாகவும் ஜெயராஜ் என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். Japan, Thailand, Malaysia, Singapore, Hong Kong போன்ற நாடுகளில் படப்பிடிப்பு நடத்தப்பட்டது. எக்ஸ்போ 70 உலக பொருட்காட்சியின் நடுவே பிரம்மாண்ட கூட்டத்தின் நடுவே படப்பிடிப்பு நடத்தப்பட்டது. இந்த திரைப்படத்துக்காக Makkal Thilagam MGR அவர்கள் சிறந்த இயக்குனர், சிறந்த ப்ரொடியூசர், சிறந்த திரைப்படம் என்ற 3 விருதுகளை பெற்றது இந்த திரைப்படம். அதே ஆண்டில் வெளிவந்த 4வது திரைப்படம் பட்டிக்காட்டு பொன்னையா. இந்த திரைப்படத்தில் முத்தையா, பொன்னையா என்ற இரண்டு கதாபாத்திரங்களில் MGR அவர்கள் நடித்திருந்தார். மற்றும் இந்த திரைப்படம் தான் MGR ஜெயலலிதா சேர்ந்து நடித்த கடைசி திரைப்படமாக அமைந்தது. 1974ஆம் ஆண்டு எஸ். ஏ. அசோகன் தயாரிப்பில் வெளிவந்த வெற்றி காவியம் நேற்று இன்று நாளை. இந்த திரைப்படத்தில் Makkal Thilagam MGR அவர்கள் குமார் மற்றும் ரத்னம் என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அதே ஆண்டில் உதயம் புரொடக்ஷன் தயாரிப்பில் வெளிவந்த வெற்றி காவியம் சிரித்து வாழ வேண்டும். இந்த திரைப்படத்தில் Makkal Thilagam MGR அவர்கள் மாறுபட்ட இரட்டை வேடங்கள், ஒன்று இன்ஸ்பெக்டர் ராமுவாகவும் உஸ்தாத் அப்துல் ரஹ்மானாகவும் MGR அவர்கள் நடித்திருந்தார். ஓரியண்டல் பிலிம்ஸ் தயாரிப்பில் 1975ஆம் ஆண்டு வெளிவந்த வெற்றி திரைப்படம் நினைத்ததை முடிப்போன். இந்த திரைப்படத்தில் ரஞ்சித் குமார், சுந்தரம் என இரண்டு கதாபாத்திரங்களில் Makkal Thilagam MGR அவர்கள் நடித்திருந்தார். இதில் சுந்தரம் கதாநாயகனாகவும் ரஞ்சித் குமார் வில்லனாகவும் அமைக்கப்பட்ட திரைக்கதை. 1975ஆம் ஆண்டு கஜேந்திரா பிலிம்ஸ் தயாரிப்பில் வெளிவந்த திரைப்படம் நாளை நமதே. இந்த திரைப்படத்தில் விஜய், சங்கர் என இரண்டு கதாபாத்திரங்களில் Makkal Thilagam MGR அவர்கள் நடித்திருந்தார்.
இளம் வயதில் தொலைந்து போன மூன்று சகோதரர்கள் பெரியவர்களாகி எவ்வாறு ஒன்று சேர்கின்றனர் என்பது தான் இந்த திரைப்படத்தின் கதை. 1976ஆம் ஆண்டு வீனஸ் பிக்சர்ஸ் தயாரிப்பில் வெளிவந்த திரைப்படம் ஊருக்கு உழைப்பவன். இந்த திரைப்படத்தில் Makkal Thilagam MGR அவர்கள் ரகசிய உளவாளி செல்வமாகவும் தொழில் அதிபராக ராஜா என்ற கதாபாத்திரத்திலும் நடித்திருந்தார். ஆக மொத்தம் 19 திரைப்படங்களில் Makkal Thilagam MGR அவர்கள் இரட்டை வேடங்கள் ஏற்று நடித்திருக்கிறார். 1965, 68, 70, 73, 74, 75 ஆகிய வருடங்களில் குறைந்தது இரண்டு திரைப்படம் இரண்டு வேடங்களில் நடித்த திரைப்படங்கள் வெளிவந்திருக்கின்றன. So top 10 dual role movies of Makkal Thilagam என்னென்னன்றது பார்க்கலாம். உலகம் சுற்றுவாலிபன், அடிமை பெண், நாடோடி மன்னன், எங்கள் வீட்டு பிள்ளை, குடியிருந்த கோயில், மாட்டுக்கார வேலன், சிரித்து வாழ வேண்டும், நினைத்ததை முடிப்பவன், நாளை நமதே, எங்கள் தங்கம். இந்த திரைப்படங்களின் யூடியூப் லிங்கை வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஹோப் இந்த video உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மக்கள் திலகத்தின் இரட்டை வேட திரைப்படம் எதுன்றதையும் கமெண்ட்டில் குறிப்பிடுங்க. வேறு இது மாதிரி மக்கள் திலகத்தின் அரிய வகை video, சுவாரஸ்யமான தகவல்களுக்கு Sathya Creations சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye bye.